ஒரு சின்ன நிகழ்ச்சியை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு ரெண்டு மாதமாகவே என் மனசில் வந்து இது எப்பயாவது பதிவு பண்ணணும்னு நான் நினச்சிட்டே இருந்த ஒரு விஷயம். வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு பட்டாம்பூச்சி வந்து உட்காந்துருந்துச்சு. அதுக்கு வந்து சிறகு ஒடிஞ்சிருந்துச்சு. ஒரு சிறகு ஒடிஞ்சிருந்துச்சு. அதால் பறக்க முடியலை. அப்போ என்னோடய பொண்ணு என்ன பண்ணா, அதை எடுத்துகிட்டு வந்து தண்ணியெல்லாம் தெளித்து ஒரு மணி பிளான்ட்டில் வச்சு அதை பார்த்துக்கிட்டா. அதுக்கப்புறம் கொஞ்சம் மெதுவாக மூவ் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. அப்புறம் பக்கத்துலேயே போய் ஒரு நந்தியாவட்டை பூவை எடுத்துகிட்டு வந்து அதில் வச்சு அதில் இருக்கிற தேனை உறிஞ்ச வச்சா. அது லைட்டாக மூமெண்ட் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப அதிகமாக அது மூவ் பண்ணுற மாதிரியோ அது பொழைக்கிற மாதிரியோ ஒன்றும் தெரியல. அப்புறம் இவ கையில் வச்சு வச்சு மெதுவாக மெதுவாக ஊதி ஊதி வாயில் ஊதி பறக்க வச்சா. அப்புறம் பார்த்தா அவள் கையிலேயே கொஞ்சம் அதுவே விளையாட ஆரம்பிச்சுது. விளையாட ஆரம்பித்து மெதுவாக பறக்க ஆரம்பிச்சுது. சரின்னு சொல்லி பறக்க விட்டுட்டா. கொஞ்சம் தூரம் பறந்து போயிடுச்சு. அப்புறம் இவ வந்துட்டா. வந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் கழித்து மறுபடியும் வெளியில் போகலான்ட்டு சும்மா போய் நின்றுட்டு இருக்கும்போது எங்கேயோ பறந்து போன அந்த பட்டாம்பூச்சி திரும்பியும் அவள் கையில் வந்து விளையாண்டுது. அது பார்க்கவே எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம நிறைய எக்ஸாம்பிளுக்கு சொல்லுவோம், தேனி மாதிரி பட்டாம்பூச்சி மாதிரி தேவைக்கு தேனை உறிஞ்சிட்டு போகிற மாதிரி தான் மக்களும் இருக்காங்கன்னு. ஆனால் மக்கள் வேறு, பூச்சி இனங்கள் வேறு, பறவைகள் வேறு. அவங்களுக்கு இருக்கிற நன்றிகள் கூட சில மனிதர்களுக்கு இல்லை. நன்றி.